போரஸ் அதாவது சிறு சிறு துளைகள், செங்கல்ல வந்து சின்ன சின்ன மைனூட்டான கேப் இருக்கும், போரஸ் அந்த துளைகள் அப்படிங்கிறது. இதில் வந்து அந்த மாதிரி இருக்காது. சிமெண்ட் பிரிக்கில், ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் அந்த சிறு சிறு துளைகள் இருக்காது. அதனால தான் அந்த சின்ன சின்ன துளைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே கூலிங்காக இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் செங்கல்ல யூஸ் பண்ணாக்க இருக்கும். அப்படிங்கிறது காரணம் இதுதான். இந்த போரஸ் இருக்கிறதுனால, போரஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதனுடைய காற்றோட்டம் வந்து நல்லாவே உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சில்னஸ் எஃபெக்ட்டு பிரிக் ஒர்க்கில் இருக்கும். இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் குறைவாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த போரஸ் வந்து ரொம்ப கம்மி. ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் போரஸ், அந்த போரஸ் அப்படிங்கிற அந்த சிறு சிறு நுண்துளைகள் மிகவும் குறைவாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கண்ட்ரி பிரிக், அதாவது நார்மலாக செங்கலை பயன்படுத்தும் போது உள்ளே கூலிங்காக இருக்கிற மாதிரியும், இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்கை யூஸ் பண்ணும்போது உள்ளே கொஞ்சம் ஹீட் இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் வர காரணம் அதுதான். ஏர் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது ஃப்ளை ஆஷ் பிரிக்லையுமே வந்து என்னது ரொம்ப குறைவு தான், ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஏன்னா அந்த போரஸ் கேப் அப்படிங்கிறது அந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் இருக்காது, சரிங்களா? அதனால் ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் வந்து நம்ம பில்டிங் பிளான் பண்ணுறோம் அப்படின்னாவே நல்ல ஒரு வெண்டிலேஷன், நல்ல ஒரு காற்றோட்டம் இருக்கிற மாதிரி நல்லா பிளான் பண்ணி ஜன்னல்லாம் கொஞ்சம் நல்லாவே வைக்கிற மாதிரி இருக்கும், நல்லா பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும் கம்பேர் வித் பிரிக்கில் செய்வதை விட, சரிங்களா? ஆல்ரெடி சொல்லி இந்த பாண்டிங் இது வந்து நல்லாயிருக்கும். பிரிக்கு ட்ரெடிஷ்னல் பிரிக்கில் பாண்டிங் நல்லாவே இருக்கும். ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் பாண்டிங் சற்று குறைவு தான். அதை விட அதோடைய டைட், அது பிடிப்புத்தன்மை, நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும், சரிங்களா? சிமெண்ட் மாற்று நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்பொழுது அந்த பிரிக் ஒர்க்கில் நார்மல் ட்ரெடிஷ்னல் பிரிக்கில் பாண்டிங் நல்லாவே இருக்கும். இதில் சற்று குறைவு. எதனால் அப்படின்னா அதோடைய சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், லெவலாக இருக்கும். அதனால் அதோடைய பாண்டிங் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஃபினிஷிங் பார்க்கும்பொழுது ட்ரெடிஷ்னல் பிரிக்கை விட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக, அழகாக, க்ளீனாக இருக்கும். எதில்? ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் அதோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், சரிங்களா? ப்ரொடக்ஷனில் பார்க்கும்பொழுது தயாரிப்பு வந்து நாட்டு செங்கற்கள், அதாவது ட்ரெடிஷ்னல் பிரிக்கில் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷனில் வந்து கரெக்டாக அந்த மிக்சிங்லாம் வந்து நம்ம வந்து மேன்மேடு தான் அதிகம். மனிதர்கள் தான் இந்த செங்கல் தயாரிப்பில் முக்கிய பங்கு அதிகமாக இருக்கும் மிஷினை விட. பட் ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் வந்து மிஷின் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல். அதை கரெக்டாக வந்து அதோடய ஷேப்பு கொண்டு வர்றது எல்லாமே பண்ணுறது எல்லாமே ஃபேக்ட்ரியில் மிஷின் மேடு தான், சரிங்களா? ப்ரைஸ் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு செங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 ரூபா வரைக்குமே இருக்குது. இந்த ஒயர் கட் பிரிக்கெலாம் 12 ரூபா, சரிங்களா? ஒரு 8.5, 9, 10, 11, 12 அந்த மாதிரி இதோட காஸ்ட்டு ஃப்ளை ஆஷ் பிரிக்கை கம்பேர் பண்ணும்போது மிக அதிகம். ஆனால் ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் காஸ்ட்டு கம்மி, குறைவு. சைஸ் வந்து இதே சேம் சைஸ் தான், அதுவும் சைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட் அது வந்து காஸ்ட் வைஸ் உங்களுக்கு ஃப்ளை ஆஷ் பிரிக்கு குறைவு, சரிங்களா? வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு பிரிக், அதாவது ட்ரெடிஷ்னல் பிரிக்கில் வேஸ்டேஜ் வந்து அலோவபிள் வந்து 5%. சரிங்களா? அப்போ அதே நேரத்தில் இதில் வந்து உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் ரொம்ப குறைவு, ஒரு 2% தான். நிறைய ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் வேஸ்டேஜ் மிகவும் குறைவு. செங்கற்கல்ல நம்ம ட்ரெடிஷ்னல் பிரிக்கில் என்ன சொல்கிறது, வேஸ்டேஜ் ஃப்ளை ஆஷ் பிரிக்கை விட அதிகம். சரிங்களா? வாட்டர் அப்சார்ப்ஷன் அதாவது தண்ணி வந்து இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம கண்ட்ரி பிரிக் வந்து நல்லாவே தண்ணியை உறிஞ்சும். அதாவது எதை சொல்கிறது, ட்ரெடிஷ்னல் பிரிக் வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணும். ஃப்ளை ஆஷ் பிரிக் வந்து வாட்டர் அப்சார்ப்ஷன் மிகவும் குறைவு அதை கம்பேர் பண்ணும்பொழுது. அதே நேரத்தில் அவைலபிலிட்டி ஈஸியாக கிடைக்குமா? செங்கல் வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து அவைலபிலிட்டி இருக்கும் நம்ம ட்ரெடிஷ்னல் பிரிக்கு. ஃப்ளை ஆஷ் பிரிக் வந்து பவர் பிளான்ட்ஸ் எங்கே இருக்குதோ அங்கே தான் ப்ரொடக்ஷனு. ஏன்னா அதில் ஒரு பர்டிகுலர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு சில இடங்களில் அதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது தான். ஸோ அவைலபிலிட்டி வந்து ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? சைஸ் வந்து 9 இன்ச்சுக்கு 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு ரெண்டுலேயுமே ரெண்டு சைஸுமே உண்டு. சரிங்களா? அதே நேரத்தில் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது ஃப்ளை ஆஷ் பிரிக்குக்கு அதிகமாக, ட்ரெடிஷ்னல் பிரிக்குக்கு அதிகமாக. சரிங்களா? கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் இது ஃப்ளை ஆஷ் பிரிக்குக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஸ்டாண்டர்ட் சொல்லுது. சரிங்களா? ரெண்டாவது அது கரெக்டாக ப்ராப்பரான மிக்சிங்கில் இருக்கும் பொழுது கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்து மாறும். சரிங்களா? ஃப்ளை ஆஷ் அந்த லிமிட்டேஷன் ஒன்று இருக்குது. ஃப்ளை ஆஷ் ப்ளஸ் அந்த lime, cement, stone dust, gypsum, இந்த மிக்சிங்கை பொறுத்து இந்த கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தும் மாறும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இந்த ஸ்ட்ரென்த் மாறும். சரிங்களா? இது வந்து ட்ரெடிஷ்னல் பிரிக்கை பொறுத்த வரைக்கும் 3.5 நியூட்டன் பர் mm ஸ்கொயர், இது வந்து லோயஸ்ட் கிரேடு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 நியூட்டன் பர் 10, அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் பிரிக் அப்படின்னு எடுத்திங்கன்னா 10.5 நியூட்டன் பர் mm ஸ்கொயர் அப்படிங்கிறது கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து. அதே நேரம் இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் பார்க்கும்போது ஒரு 7.5லேருந்து 15 நியூட்டன் பர் mm ஸ்கொயர் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து not less than 5க்கு கீழே போகக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டு இருக்குது. அதே மாதிரி தெர்மல் கண்டக்டிவிட்டிங்கிறது ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் வந்து உங்களுக்கு குறைவு. சரிங்களா? அதுவே ட்ரெடிஷ்னல் பிரிக்கில் அதிகம் இல்லையா? தெர்மல் இன்சுலேஷன், அதாவது எதுவாக இருந்தாலும் அந்த ட்ரெடிஷ்னல் பிரிக் வந்து அந்த போரஸ் அந்த கேப்லாம் இருக்கிறதுனால நல்லா உள்ளே என்ன பண்ணும், அந்த ஹீட்டு ட்ரான்ஸ்ஃபர்லாம் நல்லாவே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த பக்கம் ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஹீட்டாக இருந்தாலும் ஏராக இருந்தாலும் உள்ளே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எது வழியாக? பிரிக் வழியாக. சரிங்களா? அதே நேரத்தில் ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் பார்க்கும்பொழுது அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து மிக குறைவு. ஏன்னா உங்களுக்கு அந்த போரஸ் அப்படிங்கிற கேப்பு இருக்காது, நல்லா டைட்டன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? லைட் வெயிட் மெட்டீரியலாக இருந்தாலுமே நல்லா டைட்டன் பண்ணிட்டாக்கா உங்களுக்கு அந்த போரஸ் வந்து ரொம்ப குறைவு, பிரிக்கை கம்பேர் பண்ணும்போது குறைவு. அதே நேரம் ட்ரெடிஷ்னல் பிரிக் வந்து நம்ம என்ன பண்ணணும், விறகெல்லாம் போட்டு அந்த கில்னு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சூளை, செங்கல் காலவா செங்கல் சூளை, அதில் வச்சு என்ன பண்ணுவாங்க, நல்லா நெருப்பு மூட்டி நல்லா எரி விடுவாங்க. அந்த புகை என்ன பண்ணும், அட்மாஸ்பியருக்கு போய் பாதிப்புகளை உண்டாக்குற மாதிரி ஒரு சூழல். எதில்? ட்ரெடிஷ்னல் பிரிக்கில். ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் அந்த புகை சம்மந்தமானது எரிக்கிறது, புகை விடுறது அப்படிங்கிற விஷயம் இல்லை. சரிங்களா? அது வந்து ஜஸ்ட் என்னது, வேஸ்டேஜ் எடுக்கிறாங்க, கோல் வேஸ்ட் எடுக்கிறாங்க. அதை வந்து ஒரு ப்ராப்பராக அதோடைய என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போடணுமோ போட்டு மிக்ஸ் பண்ணி மிஷினில் கம்ப்ரஸ் பண்ணி மேக் பண்ணுறாங்க. இதுதான் வந்து fly ash brick. So அதனால தான் வந்து ஃப்ளை ஆஷ் பிரிக்கை வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கோ ஃப்ரெண்ட்லின்னா எக்கோ சிஸ்டத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற மாதிரி. எதிராக லைஃபு, நல்ல லைஃபு, ஆல்மோஸ்ட் ரெண்டுமே நல்ல லைஃப் தான். சரிங்களா? நல்ல ஒரு பெட்டரான டியூரபிலிட்டி தான் வந்து ரெண்டுமே கொடுக்குது. ஃப்ளை ஆஷ் பிரிக்குக்குமே வந்து ஒரு நல்ல லைஃபு, நல்ல ஒரு டியூரபிலிட்டி இருக்குது. சரிங்களா? ட்ரெடிஷ்னல் பிரிக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆண்டாண்டு காலமாக முன்னாடி கட்டின கட்டிடங்கள் கூட இன்னும் நல்லா ஸ்டடியாக இருக்குது ட்ரெடிஷ்னல் பிரிக் யூஸ் பண்ணி. அதனால் நம்ம ட்ரெடிஷ்னல் பிரிக்கை வந்து நம்ம ரொம்ப குறைச்சும் எடப்பட முடியாது. ஏன்னா அதனுடைய ஸ்ட்ரென்த்துமே ரொம்ப அதிகம், டியூரபிலிட்டிலாம் அதிகம். சரிங்களா? இதுக்கு டியூரபிலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? இப்போ 100 வருஷம் முன்னாடி கட்டின செங்கல் கட்டடம் கூட இன்னும் இருக்குது. அதே நேரம் 100 வருஷம் முன்னாடி நம்ம fly ash brick பயன்படுத்தணுமா அப்படின்னு ஒரு கொஷின் இருக்குது. சரிங்களா? அப்போது ஃப்ளை ஆஷ் பிரிக்கினுடைய லைஃபும் வந்து 100+ இயர்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இப்போ நாம் வந்து traditional brick plus fly ash brick ரெண்டுக்குமே உள்ள அந்த கேரக்டர்லாம் என்னென்ன, எப்படி ஃபங்க்ஷன், அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்த்தோம். அதனால் இப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் எந்த பிரிக்கு சூஸ் பண்ணலாம். இப்போ காலங்காலமாகவே வந்து ட்ரெடிஷ்னல் பிரிக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அதில் வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிற ஒன்றும் இல்லை. ஏன்னா அதாவது நம்ம வந்து அட்மாஸ்பியருக்கு வந்து ஒரு இந்த விறகெல்லாம் இந்த மரங்கள்லாம் வெட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை, அதெல்லாம் வெட்டி நம்ம எரி விட்டு புகையெல்லாம் இந்த என்ன பண்ணுறது ஸ்மோக்கெல்லாம் வந்து அட்மாஸ்பியர் கண்டிஷனை பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதில் இருந்தாலும் கூட ட்ரெடிஷ்னல் பிரிக் வந்து ரொம்ப காலமாகவே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதே நேரம் fly ash brick இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதனுடைய மாற்று, ட்ரெடிஷ்னல் பிரிக்குடைய மாற்று தான் இந்த fly ash brick. ஒரு வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு ஒரு பிரிக் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. சரிங்களா? இதுவுமே ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெட்டீரியல் தான், இதையும் பயன்படுத்தலாம். fly ash brick வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், ரெண்டு பிரிக்குமே பயன்படுத்தலாம். சரிங்களா? இல்லை இந்த ஒரு பிரிக்கு தான் பயன்படுத்தணும் எல்லோரும் இறங்கிட்டாக்க இன்னொரு நம்மளுக்கு அவ்வளோ தூரம் ப்ரொடக்ஷன் வந்து நாட்டில் பத்தாது. இந்த பிரிக்கும் பயன்படுத்தலாம், இந்த பிரிக்கும் பயன்படுத்தலாம். அந்தந்த சூழ்நிலைக்கு அங்கங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எது இருக்குதோ அந்த மெட்டீரியலை பயன்படுத்தி கொள்வது சிறந்தது. சரிங்களா? Thank you.